Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் வெஜ் கட்லெட் செஞ்சுக்கலாம். நான் வந்து 1.5 உருளைக்கிழங்கு பெரிய கிழங்கு அவிச்சது தோல் எடுத்துகிட்டு நான் சீவி வச்சுருக்கேன். ஒரு பாதி பீட்ரூட்டு, ஒரே ஒரு கேரட்டு, பட்டாணி காலையில் குருமாவுக்காக வச்சது மீதி எடுத்து இப்போ அவிச்சிக்கிறேன். அவிச்சிட்டேன். அதை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து ப்ரெட் கம்ஸு, ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி இலை, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, இவ்வளோதான். உப்பு, நம்ம கரம் மசாலா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டிருக்கோம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், தனி மிளகாய் தூள், காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் போட்டு இப்போ இந்த பட்டாணி விழுதையும் சேர்த்து இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் போட்டு கலந்து வச்சுருக்கேன். ப்ரெட் க்ரம்ஸில் நனைச்சிக்கலாம். இப்போ செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதை கட்லெட் மாதிரி பண்ணிக்கலாம். நான் 2 செஞ்சு வச்சுருக்கேன். இதே போல் மற்றதையும் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட்லெட்டில் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் தண்ணியில் நனைச்சிக்கலாம். நனைச்சிக்கிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இப்படி பரட்டிக்கலாம். பரட்டி இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். இதே மாதிரி மீதம் உள்ளதையும் செஞ்சுக்கலாம். நம்மளோட வெஜ்ஜி கட்லெட் நான் ஷேலோ ஃப்ரையில் ஒரு 3 பண்ணுறேன். இது எனக்காக பாருங்கள், எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கேன். இதே போல் நீங்களும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரயில்வே கட்லெட் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது. இது இங்கே தக்காளி சாஸ் வச்சு சாப்பிட்லாம். எனக்கு அது பழக்கம் இல்லை. நான் ஏதாவது சும்மா சாப்பிட்டு போய் இல்லை சட்னி தான் வச்சுப்பேன். நட சட்னின்னு சொல்கிறாலே நினைக்காதீங்க. சின்ன வயசுலேருந்தே நான் வந்து அந்த ஜாமெல்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். சூப்பரான வெஜ்ஜு கட்லெட்டு அழகாக செஞ்சாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு, மொறு மொறுன்னு.